அழகின் தமிழ் மொழிக்குள் உங்களை வரவேற்கின்றேன். கருத்து சொல்றது என் பொறுப்பு. அனுபவத்தின் அறிதல் மூலம் அதனுள் செல்வது உங்க பொறுப்பு. ஒரு உயிர் ஜனனம் எடுக்கிற அந்த நாளை தான் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் கொண்டாடுறோம். மற்ற உயிர்களுக்கு இல்லாத பல சிறப்பான விஷயங்கள் நம்ம மனித பிறவிக்கு உண்டு. அதில் ஒன்று தான் பிறந்த நாள் தேதியை ஞாபகம் வச்சுக்கிறதும். குழந்தை பருவத்தில் பிறந்த நாள் அப்படின்னு சொன்னாலே நம்ம உடல் அளவுலையும் மனதளவுலையும் குதூகலமாயிருவோம். வயசானக்கப்புறமும் எனக்கு ஏன்பா இந்த கொண்டாட்டம்லாம் அப்படின்னு வெளியே கேட்டாலும் மனசளவில் குதூகலமாக இருப்போம். சரி சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வரலாம். தாயோட கருவில் மிகச்சிறிய சிசுவா தோன்றி உருண்டு திரண்டு வடிவம் பெற்று வெளியே வர அந்த தருணத்துல நம்ம மட்டுமா பிறக்கிறோம்? நம்ம வாழ்க்கைக்கான அத்தனை விதமான திட்டமிடுதலும் சேர்ந்தே தான் பிறக்குது. இதுதான் பிரபஞ்சத்தோட ரகசியமே. அதாவது நம்ம பிறக்கும் போதே நம்மளுடைய குணாதிசயங்கள், பழக்க வழக்கங்கள், கேட்கும் திறன், சிந்திக்கும் திறன், உணரும் திறன், புரிந்து கொள்ற திறன், படிக்கும் திறன், நம்மளுடைய அறிவு, ஞானம், விழிப்புணர்வு, நம்ம எப்படி மற்றவங்க கூட பழகிறோம், சக மனிதர்களை நம்ம எப்படி கையாளுறோன்றதை கண்டு எல்லாமே நிர்ணயிக்கப்பட்டது தான், திட்டமிடப்பட்டது தான். அப்பப்பப்பப்பா, இன்னைக்கு கூட இந்த உலகத்துல எத்தனை உயிர்கள் பிறந்திருக்கும், அவங்க கூடவே அவங்களுக்கான திட்டமிடுதலும் சேர்ந்தே தான் பிறந்திருக்கும். அப்போ இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றல் எவ்வளோ பெருசு. இதெல்லாம் புரியாம நான் பெருசு நீ பெருசுன்னு போட்டி போடுறதும், நான் சொல்றது தான் சரின்னு வாதாடுறதும், நான் தான் இதை கண்டுபிடிச்சேன், நான் செஞ்ச இதுதான் புதுமைன்னு சொல்லிக்கிறதும் ஏன் நம்ம மனசுக்கு இப்படிலாம் தோணுது? இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றல் ரொம்ப பெருசு, அது சக்தி வாய்ந்தது அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம பிறவிக்கான நோக்கமும் பயனுள்ளதா இருக்கும், நம்ம வாழ்க்கையோட திட்டமிடுதலும் மகிழ்ச்சியா இருக்கும். நித்தம் நித்தம் புதுமை செய்வோம்.